நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது நமக்கு நோய்கள் வராது என்று கர்த்தர் இந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார். நாம் கீழ்ப்படிந்து நடந்தால் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். நம் சத்துருக்களை கண்டு நாம் பயப்படக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய சத்துருக்கள் எவ்வளவு பலத்தவர்களாகவும் பெரிய பதவி வகிப்பவர்களாகவும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நாம் அவர்களை மாம்சத்தின்படி பார்த்து உலக வழக்கத்தின்படி கண்டு பயப்படக்கூடாது. அவர்கள் பலத்தவர்களாய் இருந்தாலும் நாம் பரிசுத்தமாய் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது கர்த்தர் நம்மோடு இருப்பார். கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது அவர்களால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல். இந்த வேத பகுதியில் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும், அதாவது வேத வசனங்களை நாம் தியானித்து அதன்படி அதை நாம் முழுமையாய் ஏற்றுக்கொண்டு அதன்படி நாம் நடக்கும்போது, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வசனத்தின்படி நாம் வாழும்போது, பரிசுத்த வாழ்க்கையை விரும்பி நாம் வாழும்போது, நீதியின் பாதையில் நாம் நடக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். என்ன என்ன ஆசீர்வாதங்கள் நமக்கு கர்த்தர் கொடுப்பார் என்று இந்த வேத பகுதியில் சொல்லியிருக்கிறார். அதாவது எல்லாவித ஆசீர்வாதங்களும் இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்களுக்கு தேவையான எல்லாவித ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் தருவேன் என்று சொல்லுகிறார். நமக்கு நல்ல பிள்ளைகளை கர்த்தர் தருவார். பிள்ளைகள் சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, நல்லபடியாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளை நமக்கு கொடுப்பார். அடுத்தது நம் வயல்களில், நம் விளைச்சல் நிலங்களில் நல்ல பலன் தருவார். மரங்கள் அதிகமாய் பழம் பழுத்து நமக்கு எல்லாவித ஆசீர்வாதங்களையும் தரும், ஆசீர்வாதமாய் இருக்கும். விளைச்சல் நிலங்கள் நல்லபடியாக நமக்கு விளைச்சலை தரும். அதனால் நாம் பண விஷயத்தில் நாம் ஆசீர்வாதமாய் இருப்போம். நம் ஆடுகள் மாடுகள் போன்றவை பெருகும், அவைகள் மலடாய் இருக்காது. ஆடு மாடுகள் பெருகி நாம் சந்தோஷமாக சமாதானமாக நாம் செல்வ செழிப்பாக வாழ்வதற்கும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்படியாக கர்த்தர் பண ஆசீர்வாதத்தினால் நம்மை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிள்ளைகளால் நம்மை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதே போல எல்லாவித ஆசீர்வாதங்களும் நமக்கு இருக்கும். நமக்கு ஒன்றும் குறைவுபடாது. அதாவது நம் மன நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் சமாதானத்துடனும் நாம் வாழ முடியும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது. எகிப்தியர்களுக்கு வருகிற நோய்களை நாம் எவ்வளவோ வியாதிகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நோய்கள் நமக்கு வராது.
நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது நமக்கு நோய்கள் வராது என்று கர்த்தர் இந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார். நாம் கீழ்ப்படிந்து நடந்தால் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட வியாதிகள் நம்முடைய சத்துருக்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார். நம்மை எதிர்த்து வந்து நம்மை துன்பப்படுத்த நினைக்கிற நம்முடைய சத்துருக்கள் நமக்கு நாம் ஒரு தவறும் செய்யாதிருக்கும் போது, நாம் அவர்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாதிருக்கும் போது, நமக்கு அவர்கள் தீமை செய்ய வரும்போது அவர்களுக்கு அதற்கேற்ற பலனாக நீதியின் விளைச்சலாக கர்த்தர் அவர்களுக்கு அந்த கொள்ளை நோய்களை கொடுப்பார். அப்படிப்பட்ட வியாதிகள் நோய்கள் வந்து அவர்களை துன்புறுத்தும். கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். இப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த ஆசீர்வாதம் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகள் என்று தலைமுறை தலைமுறையாக 1000 தலைமுறை வரைக்கும் நாம் ஒருவர் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது அவருடைய இரக்கத்தை நாம் 1000 தலைமுறைக்கு பெற்றுக்கொள்ளலாம். ஆசீர்வாதத்தை நம் வாழ்க்கையில் நாம் சந்திக்கலாம், பெற்றுக்கொள்ளலாம், சமாதானமாய் வாழலாம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நம் சத்துருக்களை கண்டு நாம் பயப்படக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய சத்துருக்கள் எவ்வளவு பலத்தவர்களாகவும் பெரிய பதவி வகிப்பவர்களாகவும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நாம் அவர்களை மாம்சத்தின்படி பார்த்து உலக வழக்கத்தின்படி கண்டு பயப்படக்கூடாது. அவர்கள் பலத்தவர்களாய் இருந்தாலும் நாம் பரிசுத்தமாய் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது கர்த்தர் நம்மோடு இருப்பார். கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது அவர்களால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களுக்கு பயந்து அந்நிய தேவர்களை நாம் சேவிக்க போய்விடக்கூடாது. ஒருவேளை நம்முடைய அதிகாரிகள், அலுவலக அதிகாரிகளோ பெரிய ஸ்தானத்தில் இருப்பவர்களோ நம்மை அந்நிய தேவர்களை வணங்கும்படி, அந்நிய தேவர்களை சேவிக்கும்படி ஏதாவது சொன்னால் நாம் அதை கேட்கக்கூடாது. அவர்களுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். அவர்களை கண்டு பயப்படக்கூடாது. எகிப்தில் பார்வோன் ராஜாவுக்கு நடந்த காரியங்களை நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அப்பொழுது நாம் எந்த ஒரு தீமைக்கும் பயப்படக்கூடாது என்ற பாடத்தை கற்று வைத்து கொள்ள வேண்டும். பயந்து நாம் எந்த தவறையும் செய்துவிடக்கூடாது. அது நமக்கு கண்ணியாய் இருக்கும். அப்படி நாம் அந்நிய தேவர்களை சேவிக்க போனாலோ, அதாவது அந்நியர்களின் பழக்க வழக்கங்களை, அவர்களுடைய பண்டிகை ஆசரிப்புகள், அவர்களுடைய பார்ட்டி போன்ற காரியங்களை நாம் கலந்து கொண்டு அவர்கள் பழக்க வழக்கங்களை நாம் பின்பற்றினால் அது நமக்கு கண்ணியாய் இருக்கும். கர்த்தருடைய பார்வையில் அது மிகவும் பொல்லாததாய் இருக்கும். கர்த்தர் நம்மை பார்த்து கோபப்படுவார். அவருடைய கோபத்தின் வலிமைக்கு முன்பாக நம்மால் நிற்க முடியாது. அவருடைய கோபத்திற்கு நாம் ஆளானால் நம்மால் வாழ முடியாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். நம் சத்துருக்களுக்கு பயப்படக்கூடாது.
எந்த ஜனங்கள் எப்படி வஞ்சகமாக பேசினாலும் சரி, மிரட்டினாலும் சரி, பயப்படக்கூடாது. நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இப்படி நாம் இருக்கும்போது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஒருவேளை நம்மை மிரட்டுவதினாலும் நாம் எளியவர்கள் என்று நினைத்து நமக்கு தீங்கு செய்ய அவர்களுக்கு நாம் உடன்படாமல், நம் சத்துருக்களுக்கு நாம் உடன்படாமல் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழும்போது அவர்கள் நமக்கு தீமை செய்ய நினைத்து ஏதாவது கெடுதல் செய்தாலும் கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். நாம் அதற்காக பயப்படக்கூடாது. தைரியமாக நாம் எழும்பி நின்று கர்த்தருக்காக பக்தி வைராக்கியத்துடன் வாழ வேண்டும். இதை புரிந்து கொண்டு வாழ வேண்டியது மிக மிக அவசியமாய் இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவேளை அவர்களுக்கு நீங்கள் பயந்து அந்நிய தேவர்களை சேவித்தால், அதாவது அவர்களுடைய பழக்க வழக்கங்களை நீங்கள் கடைபிடித்தால் அது உங்களுக்கு கண்ணியாய் இருக்கும், என் கோபத்தினால் உங்களை அழித்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கே பயப்பட வேண்டும். உலக காரியங்களுக்கும் மற்ற மனிதர்களுக்கும் பிறருக்கும் அதிகாரங்களுக்கும் துரைத்தனங்களுக்கும் நாம் பயப்படக்கூடாது. கர்த்தர் ஒருவருக்கே பயந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழ வேண்டும். இதை புரிந்து கொண்டு நடப்பது மிகவும் அவசியம். கர்த்தர் இப்படியாக நம்மை பாதுகாப்பேன், எனக்கு கீழ்ப்படிந்தால் நான் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக நாம் இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் பிரவேசிக்கும் போது அங்கிருந்த அந்நிய தேவர்களை நீங்கள் அழித்து போட வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். அப்படி செய்யும் போது அதிலுள்ள வெள்ளியையும் பொன்னையும் நீங்கள் இச்சிக்க கூடாது என்றும் சொன்னார். அதை நீங்கள் எடுத்துக்கொள்ள நினைக்கக்கூடாது, அதை அபகரிக்க நினைக்கக்கூடாது, அதன் மேல் விருப்பம் வைக்கக்கூடாது என்றும் கர்த்தர் சொன்னார். அது அருவருப்பானது, கர்த்தர் அதை தொடக்கூடாது, அது சாபத்தீடானது என்றும் சொன்னார். இப்படியாக நாம் மற்றவர்களுக்கு பயந்தும் கர்த்தரை சேவிக்கக்கூடாது. அதே சமயத்தில் இச்சையினாலும் நமக்கு தேவையான ஏதாவது ஆதாயம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், பொன்னும் வெள்ளியும் கிடைக்கும் என்பதற்காகவும் நாம் இச்சித்து மற்றவர்களின் பழக்க வழக்கங்களை நாம் கை கொண்டு விடக்கூடாது. கர்த்தரிடத்தில் உறுதியாய் கர்த்தருக்கு கீழ்ப்படிவதில் நாம் பயபக்தியோடு இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் மற்ற பொருள்களுக்காக பணத்திற்காக இச்சித்து நாம் பாவம் செய்துவிடக்கூடாது. இந்த காரியத்தை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். ஏழ்மையிலும் எளிமையாகவும் எவ்வளவுதான் சூழ்நிலைகள் இருந்தாலும் மிகப்பெரிய பணம் கிடைக்கும், மிகப்பெரிய பொருள் கிடைக்கும் என்று அவர்கள் நம்மை வஞ்சிக்கும்படியாக பிறர் சொல்லும்போது அதை நாம் இச்சித்து அந்த வரக்கூடிய நம்முடைய பண ஆசையை ஆசீர்வாதத்தை நினைத்து கொண்டு பணம் நமக்கு கிடைக்கும் என்பதற்காக பணம் கிடைக்கும், பொன் பொருள் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும் என்பதற்காக நாம் அந்நிய நுகத்தோடு பிணைப்பட்டு விடக்கூடாது, அந்நியர்களோடு சேர்ந்து விடக்கூடாது, அவர்களோடு உறவாடக்கூடாது, அவர்களோடு பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் எடுக்கக்கூடாது, சம்பந்தம் கலக்கக்கூடாது, அவர்களோடு நல்ல பழக்க வழக்கங்களை நாம் வைத்து கொள்ளக்கூடாது, பழகக்கூடாது. உதவி என்று கேட்டால் செய்யலாமே தவிர இந்த காலத்தில் செய்யலாம், ஆனால் அவர்களோடு நாம் உறவாடக்கூடாது. இதில் நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அப்படி நாம் கவனமாய் இருக்காவிட்டால் அவர்கள் நம்மை வஞ்சித்து விடுவார்கள். ஒருவேளை இச்சையான ஒரு நல்ல விருந்து சாப்பாடு ஏற்பாடு செய்திருக்கிறோம், எங்கள் வீட்டில் விருந்திருக்கிறது, வாருங்கள் என்று கூப்பிடுவார்கள். விருந்துக்கு ஆசைப்பட்டு போனால் அங்கு பலவிதமான பழக்க வழக்கங்களை, அவர்கள் செய்திருக்கிற காரியங்களை நமக்கு அறிவிப்பார்கள். அதை பார்க்கும்போது நம் இருதயம் கெட்டுவிடும், நம் ஆத்துமா கரைப்பட்டுவிடும். அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் விலக வேண்டும். அல்லது நாம் அலுவலகத்தில் பெரிய அதிகாரிகள் இருப்பார்கள். நான் சொல்லுகிற இந்த காரியத்தை நீ செய்தால் இந்த வேலை உனக்கு நிலைத்திருக்கும், இல்லை என்றால் நீ போக வேண்டியதுதான், நீ இந்த விக்கிரக ஆராதனையை செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவார்கள். ஆனால் கர்த்தர் என்னை போஷிக்க வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி நாம் அந்த காரியத்தை செய்யாமல் இருக்க வேண்டுமே தவிர, கர்த்தர் அற்புதத்தை செய்வார், அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன், மனிதன் அல்ல என்பதை புரிந்து நடக்க வேண்டும். நாம் அவர்களுடைய கட்டாயத்திற்காக நாம் எந்தவித பாவத்தையும் செய்துவிடக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்துவிடக்கூடாது. ஒருவேளை திருமணம் ஆகிற ஒரு வாலிபனாக இருக்கலாம். என் பெண்ணை திருமணம் செய்து கொள், உனக்கு மிகப்பெரிய செல்வத்தை தருகிறேன் என்று விக்கிரக ஆராதனைக்கு ஏற்றபடி அவர்கள் அழைக்கலாம். அதற்கு நாம் உடன்பட்டு விடக்கூடாது. அவர்கள் செய்கிற பாவத்திற்கு நாம் சேர்ந்து விடக்கூடாது. இவ்வுலக வாழ்க்கை என்பது கொஞ்ச காலம், அதை புரிந்து கொள்ள வேண்டும். வேலை கிடைத்தாலும் சரி, பெண் கிடைத்தாலும் சரி, பணம் பொருள் கிடைத்தாலும் சரி, எதை கொடுத்தும் என்னை விலைக்கு நீங்கள் வாங்க முடியாது. நான் கர்த்தருக்கு சொந்தமானவன், கர்த்தருக்கு சொந்தமானவள் என்பதை சொல்லிவிட்டு நாம் அந்த இடத்திலிருந்து விலக வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடப்பதே நமக்கு தேவையான காரியமாய் இருக்கிறது. நம் கவனம் முழுவதும் அதில் இருக்க வேண்டும். நம்முடைய தேவைகளை குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை. நமக்கு தேவையானதை கர்த்தர் பார்த்து கொள்வார். 40 வருடங்கள் வனாந்திர பயணத்தில் மன்னாவை கொண்டு போஷித்த தேவன் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அப்படி இருக்க நம்மையும் போஷிப்பார், நம் தேவைகளை சந்திப்பார். மனிதனை காட்டிலும், மனிதர்களின் தயவை காட்டிலும் கர்த்தருடைய தயவு பெரியது. மனிதர்கள் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை காட்டிலும் கர்த்தர் அதைவிட பல மடங்கு அதிகமாய் தருவார். அவர் பெரியவர், அவர் நல்லவர், அவர் பரிசுத்தர். அந்த பரிசுத்தரை நாம் ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ்வோம். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து கர்த்தருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துவோம். நாமும் சந்தோஷமாய் இருப்போம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.